நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். அதிரடியாக வந்து மாயா வந்து அந்த வீடியோ வந்து டெலீட் பண்ணுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறப்ப சேனல் மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வந்து மாயாவும் ஜானகியும் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து மாயா வந்து சொல்கிறாங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க பெரியம்மா, எப்படியாவது வந்து நான் தனம் மாதிரி போய் அந்த வீடியோவை அழிச்சிடணும். அந்த வீடியோ மட்டும் அவங்ககிட்ட இருந்துச்சுன்னா அவ்வளோதான். அதை வச்சு வந்து தனத்தை வந்து பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டே இருப்பான். ஆல்ரெடி வந்து அவன் பிளாக்மெயில் பண்ணுறது பண்ணுறதுல வந்து தனம் வந்து சூசைட் பண்ணுற அளவுக்கு போயிட்டா. இனிமேல் வீடியோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சு பிளாக்மெயில் பண்ணான்னா கண்டிப்பாக வந்து தனா ஏதாவது பண்ணிக்கிடுவா. அதுக்கு முன்னாடியே வந்து அவன்கிட்ட வந்து அந்த வீடியோவை அழிக்கணும். அந்த வீடியோ வச்சு தானே வந்து அவன் இவ்வளோ ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்கான். அதை அழிச்சிட்டோம்னா அவனோட கொட்டம் வந்து அடங்கி போயிடும், நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஜானகி வந்து சொல்கிறாங்க, இல்லை எனக்கு வந்து உன்னை தனியாக அனுப்புறதுல வந்து விருப்பம் இல்லை, நானும் வாரேன் கூட அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை பெரியம்மா, நீங்கள் கூட வந்தீங்கன்னா நம்ம திட்டம் பூராமே ஸ்பாயில் ஆயிரும். அவன் உங்களை பார்த்துட்டான்னா கண்டுபிடிச்சிருவான், அந்த வர்றது வந்து தனம் கிடையாதுன்னு சொல்லிட்டு நான் எப்படியாவது வந்து மூஞ்சியை மறைச்சிட்டு நான் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி பார்த்து போயிட்டு வா மாயா அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்பி வைக்காங்க. ஆனால் அங்கிட்டு பார்த்தா நம்ம ஜானகிக்கு வந்து மனசே சரியில்லை. மாயாவை தனியாக வந்து அந்த கொலகார பாவிகிட்ட வந்து அனுப்பக்கூடாது, நம்மளும் போய் என்ன ஏதுன்னு பார்ப்போம், பின்னாடியே போவோம்னு சொல்லிட்டு அவங்களும் பின்னாடியே வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தா நம்ம இவர் இருக்கார்ல கார்த்தி வந்து உள்ளே வந்து ஃபுல்லாக போதையை போட்டு உட்காந்துருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வந்து தானே வர்றேன்னு சொல்லிட்டா வந்து தான் ஆவா, வச்சுக்கிறேன் இன்றைக்கி அவளை அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து உட்காந்துருக்காரு. அந்த இடத்துல வந்து கதவை தட்டுறாங்க. கதவை வந்து மாயா தட்டின உடனே நம்ம கார்த்தி வந்து போய் திறக்காங்க. திறந்த உடனே வா நீ வருவேன்னு தெரியும், அதனால தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ என்ன உங்களுக்கு வேணும், எதுக்காக வர சொன்னீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, எதுக்கு இப்போ வந்து நீ ஃபேஸை மூடிட்டு வந்த என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டவுடனே, யாராவது பார்த்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, எனக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு, அதனால் திருப்பி ஏதாவது பிரச்சனை வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எல்லாத்துக்கும் காரணமே அந்த கல்யாணம் தான், கல்யாணம் கல்யாணம் சொல்லிட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து கோவப்படுறாங்க. சொல்லுங்கள் இப்போ எதுக்கு என்னை வர சொன்னீங்க, ஏதோ வீடியோ வச்சுருக்கேன்னு சொன்னீங்க, அப்போனா இதான் உங்கள் லவ்வா, நம்ம லவ்வெல்லாம் இப்படி தானா, உங்கள் வீடியோ வச்சு தான் என் லவ்வை வந்து நீங்கள் இப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லை தானா எனக்கு ஒரு வழி தெரியலை, நீ எப்படி கூப்பிட்டாலும் வரலை, அதனால தான் அந்த வீடியோ சொன்னாவது நீ வருவேன்னு சொல்லிட்டு நான் வந்து இப்படி பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதான் வந்துட்டேன்ல, இப்போ அந்த வீடியோ கொடுங்க அழிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதான் நீ வந்துட்டல, இனி எதுக்கு அந்த வீடியோ, அந்த வீடியோவே நான் சும்மா தான் எடுத்து வச்சேன், இந்தா நீயே அழிச்சிரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மொபைலை வந்து கார்த்தி வந்து மாயா கையில் கொடுக்காங்க. கொடுக்கும்போது வந்து மொபைல் நழுவி கை நழுவி கீழே போய் விழுந்தது. கீழே குனிஞ்சு மாயா வந்து மொபைல் எடுக்க போகிறாங்க. அந்த நேரத்தில் பார்த்துட்டா அவங்க சேலை வந்து மூ ஃபேஸ் சேலையை வச்சு வந்து ஃபேஸை மூடி இருந்தாங்கல்ல, அது வந்து அப்படியே ஏதோ நழுவிடுது. நழுவுனோடனே டக்குன்னு பார்த்துக்கிட்டோம்னா இது வந்து மாயா தான் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து கண்டுபிடிச்சிடுறாரு. ஏய் மாயா நீ எதுக்கு இங்கே வந்த அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஏய் என்னடா நீ வீடியோ வச்சு மிரட்டிக்கிட்டு இருக்காளா, உனக்கு வந்து தனம் வரணுமா அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ அழிக்க போகிறாங்க. டக்குன்னு வந்து மொபைலை பிடுங்குறாங்க. ரெண்டு பேருக்கு அந்த இடத்துல ஒரு சின்ன சண்டை மாதிரி வருது. டக்குன்னு மொபைல் வந்து கீழே விழுந்துடுது. கீழே அந்த இடத்துல விழுந்தோடனே கார்த்திக் வந்து பயங்கரமான கோவம் வந்தது. உன்னை என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி விடுறாங்க. போய் பார்த்தா எனக்குள்ள ஒரு பீரோல் இருக்குது. பீரோலில் முட்டி அந்த இடத்துல மயங்கிடுறாங்க மாயா. மாயாவை தூக்கி அங்கனக்குள்ள கட்டிலில் போட்டுட்டு பக்கத்துலேயே வந்து நம்ம கார்த்தி போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து ஜானகி வந்து கதவை திறந்துட்டு மாசா என்ட்ரி கொடுக்குற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.